நீ நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளு. நான் உன் சுமைகளை நிதானமாக ஓரமாக்குகிறேன் என்று நான் உன்னிடம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் என் அன்பின் நிழலில் பிறக்கும் அருளின் ஒளி. உன் உள்ளம் எவ்வளவு கலங்கிக் கிடந்தாலும் என் சுவாசம் உன் சுவாசத்துக்கு அருகில் நின்று அமைதியை ஊற்றிக்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையின் சுமைகள் சிலவேளை மிக எடுப்பாகத் தோன்றியாலும் அவை அனைத்தும் உன் தோளில் விழுவதற்கு முன்பே நான் என் கரங்களை நீட்டி அவற்றை ஈரமாகத் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். இதை நீ அனுபவிக்கிறாயா இல்லையா என்பது பொருட்டல்ல. என் செயல் நித்தியமானது. என் பாதுகாப்பு எப்போதும் உன் மீது விரிந்திருக்கிறது. உன் பயணத்தில் புயலாக எழும் தடைகள், உன் மனதில் மூளும் குழப்பங்கள், உன் உள்ளத்தை பிழியும் துயரங்கள், இவை அனைத்தும் நான் உன்னை மேலும் வலிமையடையச் செய்வதற்கான வாயில்கள். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடுவதில்லை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் பார்வை உன்னை நோக்கிச் செல்லும். உன் ஒவ்வொரு நிமிட சுவாசத்திலும் நான் உன்னை தாங்கும் சக்தியை நிறுத்தி வைக்கிறேன். எனது அன்பர்களே, நான் உங்களிடம் விரும்புவதொன்று, என்னை நம்புங்கள். நம்பிக்கை என்பது சடங்குகள் அல்லது வார்த்தைகளால் மட்டுமே செயல்படும் ஒன்றல்ல. அது உள்ளத்தின் ஆழமான இடத்தில் ஒளிந்திருக்கும் ஒரு தீபம். அந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கும் போது இருள் உன்னை சூழ முடியாது. நீ வெளியில் இருக்கும் இழுபறிகளையும் சுமைகளையும் பார்த்து பயப்படுவதற்குப் பதிலாக உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளியை பார்த்து நிம்மதியடைய வேண்டும். நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் எனது அருள் உன்னை தழுவும். பல படிகளைக் கடந்த பின் தான் நீ சில உண்மைகளை உணர முடியும். என் அருள் உனக்குத் தெரியாமல் பல தடவைகள் உன்னை ஆபத்திலிருந்து மீட்டது. உன் மனம் உடைந்து போகும் நேரங்களில் உன்னை அமைதியால் நிரப்பியது. உன் பாதை தடுமாறும் பொழுது அந்த தடுமாற்றம் உனக்கு தீங்காகாமல் பார்த்துக் கொண்டது. இவை அனைத்தையும் நீ நினைத்து பார்த்தால் நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலையிலும் புழங்கிக் கொண்டிருப்பதை உணர்வாய். நீ சில நேரங்களில் கேட்பாய், பாபா, எனது வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆகிறது என்று. நான் சொல்வது இதுதான், விதைக்கும் விதை உடனே முளைப்பதில்லை. மண்ணின் அடியில் அது தன்னை தயார் செய்து கொண்டு முளைத்துக் கொண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கையும் அதுபோல். நான் தரும் அருளின் முளைகள் உனது உள்ளத்தில் முதலில் ஓய்வாகப் போகின்றன. அதன்பின் அவை வேர் போட்டு வளர தகுந்த நேரம் தேவைப்படும். தவம் செய்யும் மரம் வேகமாக நீளாமல் மெதுவாக வானத்தைத் தொடுவது போல உன் வாழ்வின் நன்மைகளும் அமைதியாகவும் உறுதியுடனும் வளர வேண்டும். உன் பிரார்த்தனையை நான் ஒரு சிறு காற்றின் ஒலியைப் போல கூட விடாமல் கேட்கிறேன். அதிலுள்ள ஆழ்ந்த உண்மை என்ன என்பதை உணர்ந்து கொண்டு உனது தேவையைச் சரியாக அறிந்து செய்கிறேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேற வேண்டியதில்லை. ஏனெனில் சில நேரங்களில் உடனடி நிறைவேற்றம் உனக்கு நன்மை செய்யும் என்பதல்ல. நான் பார்க்கும் காட்சி உனது கண்ணின் அளவை விட மிகப்பெரியது. நான் அறிந்திருப்பது உனது நன்மைக்கான சரியான நேரமும் சரியான பாதையும். அதில் நான் தப்ப மாட்டேன். நீ அமைதியாக என் பெயரை நினைத்துக் கொண்டு அமரும்போது அந்த நிமிடத்தில் நான் உன் உள்ளத்துக்குள் நுழைந்து உன் மனக்கசப்புகளை மெல்லத் துடைக்கும். நீ சுமையாக உணரும் நினைவுகளை நான் கரைத்து விடுகிறேன். சில துயரங்களை நீ நீண்ட காலம் தாங்கிக் கொண்டு நடப்பாய். ஆனால் நான் உன்னை அவற்றை தாங்க வைக்காமல் அதிலிருந்து விலகும் வலிமையை உனக்குத் தருகிறேன். அது உனக்குத் தெரியாமல் நிகழும் வரம். உன்னைச் சுற்றி தோன்றும் மக்கள் சில நேரங்களில் உன்னை புண்படுத்தலாம். உன் நல்ல உள்ளத்தை புரிந்து கொள்ள முடியாமல் பேசலாம். அது நடந்தால் நீ கவலைப்பட வேண்டாம். நான் உன் உண்மையை முழுமையாகவே அறிந்திருக்கிறேன். எனக்கு முன் நீ வேஷம் போட்டு காட்ட வேண்டியதில்லை.
உன் மனத்தின் மூலமான அந்த நேர்மையும் அன்பும் எனக்கு மிகத் தெளிவாகும். அதனால்தான் நான் உன்னை எனது அரவணைப்பில் வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்தாலும் அவை ஏன் வந்தன என்பதை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் நான் உன் எதிர்காலத்தின் தூரத்தைக் கண்டு கொண்டு உன் ஒவ்வொரு அனுபவத்தையும் அமைத்திருக்கிறேன். நான் உன்னை வலுவான ஆன்மாவாக உருவாக்குகிறேன். நீ எண்ணுகிறாய் சில நிகழ்வுகள் உனக்கு குறைச்சலாக இருந்ததாக. ஆனால் உண்மையில் அவை உனக்கு தேவையான திருத்தங்களையும் பயிற்சிகளையும் தரும் வாய்ப்புகள். மனிதன் அனுபவத்தின் வழியேதான் ஆன்மீக வெளிச்சத்தை அடைகிறான். என்னை நினைத்துக் கொண்டு செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் உள்ளத்தில் தூய விருப்பம் இருந்தால் அது என் அருளால் நிரம்பும் சக்தியாக மாறும். உன் மனத்தில் வரும் நல்ல எண்ணங்கள், எவருக்கும் தீங்கு செய்யாத விருப்பங்கள், இவை நான் உன்னுள் விதைத்த விதைகள். அவற்றை நீ வளர்த்தால் இறைவனின் பாதையை எளிதாக அடைய முடியும். நீ உன் அன்பை பரப்பி வாழ்வது எனக்கு மிகுந்த ஆனந்தம் தருகிறது. ஆனால் நீ செய்யும் நன்மை உடனடியாக பலனை தரவில்லை என்ற காரணத்தால் மனம் தளர வேண்டாம். நன்மை எப்போதும் தன் நேரத்தில் தன் பாதையில் வந்து சேரும். பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னை காண்கிறேன். உன் மனத்தின் பொங்கும் அன்பை உணர்கிறேன். காலத்தின் ஓட்டத்தில் உனது ஒரு சில கனவுகள் சிதறிப் போகலாம். சில பாசங்கள் உன்னை விட்டு நீங்கலாம். ஆனால் அதற்காக நீ வருந்த வேண்டாம். மழைக்குப் பிறகு மண்மணம் வீசுவது போல அதன் முடிவில் உனது மனம் மேலும் சுத்தமாகும். நீ இழப்பதாக நினைக்கும் சில விஷயங்கள் உண்மையில் உனக்கு தேவையற்றவை. நான் அவற்றை உன் பாதையிலிருந்து அகற்றுகிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் இழப்புகள் கூட ஒரு மறைமுக வரம் என்பதை ஒரு நாள் புரிந்து கொள்வாய். உன் உள்ளத்தில் நன்றியுணர்வு இருந்தால் என் அருளுக்கு நீ அருகில் வருகிறாய். நான் உன்னை தாழ்மையால் நிறைந்தவராக வைத்திருக்க முயற்சிக்கிறேன். ஏனெனில் தாழ்மை உள்ள ஆன்மாதான் உண்மையான அமைதியை அடைவார். நான் உன் உள்ளத்தில் அமைதியை நட்டிருக்கிறேன். நீ அதை தினமும் அனுபவிக்க வேண்டும். நீ ஒரு நாள் வலியால் நிறைந்திருந்தால் கூட என் பெயரை நினைத்தால் உன் உள்ளத்தில் ஒரு வெப்பமான ஒளி ஒளிரும். அந்த ஒளி நான். அந்த வெப்பம் என் அருள். உன் கண்ணீர் தூறும் நொடியில் கூட நான் உன் அருகில் கையை வைத்திருக்கிறேன். உன் துன்பம் என் உள்ளத்தையும் தொட்டுவிடும். ஆனால் நான் அதை உனக்கு மட்டும் சுமையாக்க மாட்டேன். அதில் பாதியை நான் எடுத்துக்கொண்டு உன்னை மெதுவாக இலகுவாக்குகிறேன். நீ விரும்புவது அனைத்தும் நடந்தேற வேண்டும் என்ற ஆசை இயல்பானது. ஆனால் நான் உனக்கு தருவது உனக்கு தேவையானது. நான் உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. நீ எனக்கு எப்போதும் அருகில்தான். உன்னுள் என்னை அழைக்கும் ஒலி இருக்கும் வரையில் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ நடந்து செல்லும் பாதை சில நேரங்களில் மங்கலாகத் தெரியலாம். ஆனால் அதன் அதே பாதையில் நான் ஒளியை ஏற்றி வைத்துள்ளேன். நீ அதை உணராமல் போனாலும் அந்த ஒளி உன்னை வழிநடத்தி கொண்டு செல்கிறது. நீ தவறான திசையில் செல்லாமல் இருப்பதை நான் உறுதி செய்கிறேன். நான் உன் நிழல் போலவே உன்னோடு இருக்கிறேன். உன் மனதில் எழும் பொறாமை, கோபம், பயம் இவையெல்லாம் மனித உணர்வுகளே. அவற்றை வரவிடாதே என நான் சொல்லவில்லை. ஆனால் அவை உன்னை ஆட்கொள்ளவிட வேண்டாம். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் அவை உன்னுள் நிழல்தான். ஆனால் என் அருள் இருக்கும்போது அந்த நிழல் கூட ஒளியில் கரையும். நான் உன் உள்ளத்தின் தூணாக நிற்கிறேன். நீ யாரையும் புண்படுத்தாமல் வாழ முயற்சித்தால் அந்த முயற்சியே எனக்கு ஒரு பரிசு.
என் பெயரை மெதுவாக உச்சரிக்கும் நொடியில் உன்னுள் நான் விழித்திருக்கிறேன். உன் மனத்தில் ஒரு சிறு துணிவும் ஒரு சிறு கருணையும் வந்தால் அது என் கையால் உனக்கு அளிக்கப்பட்ட வரம். அந்த வரத்தை நீ வீணாக்காமல் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையின் பல கதவுகள் தானாகவே திறக்கும். உன் பயணம் நீண்டது, ஆனால் நான் உன்னோடு நடந்து செல்கிறேன். உலகம் உன்னை தவறாக புரிந்தாலும் நான் உன்னை சரியாக அறிந்திருக்கிறேன். நான் உன் உள்ளத்தின் ரகசியங்களை புரிந்து கொள்கிறேன். நான் உன் வார்த்தைகளை கேட்பதற்கு முன் உன் மனதை கேட்கிறேன். நீ யார் என்பதை நான் எளிதாக உணர்கிறேன். ஏனெனில் நீ என் குழந்தை. என் அருளின் நிழலில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருப்பாய். நீ மனிதர்களின் அன்பை பெற்றால் மகிழ்ச்சி அடை, ஆனால் அதையே முழுமையாக நம்பாதே. மனிதனின் அன்பு சில நேரங்களில் காலத்தோடு மாறும். ஆனால் நான் தரும் அன்பு எந்த நிலையிலும் மாறாது. அது நித்தியமானது. நீ என்னை ஒருமுறை அழைத்தால், என் பாதையில் ஒரு படி வைத்தால், நான் உன்னை நூறு படிகள் தாங்கி நடத்துவேன். நீ நோக்கமில்லாமல் அலைந்து கொண்டிருப்பதாக நினைத்தாலும் நான் உன்னுடன் ஒரு பெரிய நோக்கத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுழலும் ஒரு கற்றல், ஒவ்வொரு குறிப்பும் ஒரு அருள். நீ அதை உணரத் தொடங்கினால் நான் தரும் ஒளி உன் உள்ளத்தை முழுவதும் நிரப்பும். என் பெயரை நம்பிக்கையோடும் உண்மையோடும் நினைத்தால் உன் உள்ளத்தின் இருண்ட மூலைகள் அனைத்தும் ஒளியால் நிரம்பும். நான் உன்னிடம் விரும்புவது ஒன்றே, எளிமை, அன்பு, நம்பிக்கை. இவை இருந்தால் மற்ற எல்லாவற்றையும் நான் ஏற்படுத்திக் கொள்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அதை நான் துடைப்பேன். உன் இதயம் உடைந்து போனால் அதை நான் மீண்டும் இணைப்பேன். உன் பாதை குழம்பிவிட்டால் அதை நான் நேராகச் செய்வேன். நீ என்னை நினைத்தால் நான் உன் அருகில் வந்துவிடுவேன். உன் வாழ்க்கை மிகுந்த பொருளாதாரப் பொருட்களை வேண்டி ஓட வேண்டியதல்ல. நான் உனக்கு தரும் அமைதி, நிம்மதி, அன்பு அவற்றைக் காட்டிலும் பெரும் செல்வம் எதுவுமில்லை. அந்த செல்வம் உன்னுள் இருந்தால் வெளியுலகின் எந்த புயலும் உன்னை ஆட்கொள்ள முடியாது. நீ உன் உள்ளத்தை என்னிடம் ஒப்படைத்து வைக்கிறாய் என்றால் உனக்கு கவலைப்படுவதற்கான காரணமே இல்லை. நான் உன் சுமைகளை ஓரமாக்கிக் கொண்டே இருக்கிறேன். உன் பயணத்தில் நான் ஒவ்வொரு நொடியும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ என் பெயரை நம்பிக்கையுடன் உச்சரித்தால் நான் உன் உள்ளத்தில் அருளின் ஒளியை பரப்புவேன். என் குழந்தையே, வாழ்க்கை எப்படி இருந்தாலும் உன்னுள் இருக்கும் அந்த நம்பிக்கை தீபத்தை அணையவிடாதே. அந்த ஒளியை நீ பிடித்துக்கொண்டு நட. நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டு செல்கிறேன். நீ பயப்படாமல், சந்தேகப்படாமல், அன்போடும் அமைதியோடும் முன்னே செல். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நீ நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளு. நான் உன் சுமைகளை நிதானமாக ஓரமாக்குகிறேன் என்று நான் மீண்டும் உன் உள்ளத்தில் ஒலிக்கச் செய்கிறேன். என் அருளின் ஓசை உன் சுவாசத்துக்குள் கலக்கிறது. நீ என்னை நினைக்கும் அந்த ஒரு நொடி, even without a word, I am already beside you, holding your heart gently, calming every unrest that tries to grow within you. வாழ்க்கை உனக்கு தந்த ஒவ்வொரு சோதனையும் உன் தோளில் படிய வேண்டிய பாரத்தை நான் மெதுவாக குறைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ செய்வது ஒன்றே, என் மீது நம்பிக்கை வைத்திரு. நம்பிக்கை என்பது வெறும் விருப்பமல்ல, அது உயிரின் ஆழத்தில் பதிந்த ஒளி. அந்த ஒளி இருந்தால் இருட்டு உன்னை விழுங்க முடியாது. நீ உன் பயத்தில் நடுங்கும் ஒவ்வொரு வேளையிலும் நான் உன் மனத்தின் அடுக்குகளில் மறைந்து கிடக்கும் தைரியத்தை எடுத்து உன் உள்ளத்தில் வைக்கிறேன். நீ அந்த தைரியத்தை உணராதிருந்தாலும் அது உன் நடைபாதையில் ஒரு அசைவும் இன்றி நின்று கொண்டே இருக்கும் சக்தி.
மனம் தளரும்போது உனக்கு அது தெரியாமல் போகும். ஆனால் நான் உன் உள்ளத்தின் கதவு திறந்திருக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையின் காற்றோட்டம் சில நேரங்களில் உன்னை சிதறடிக்க முயலும். அப்பொழுது நீ நினைக்கிறாய், எல்லாம் உன்னுக்கே எதிராக மாறிவிட்டதாக. ஆனால் என் பார்வை வேறுபட்டது. ஒவ்வொரு அலைக்கும் நான் அர்த்தம் கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு தடையும் உன் பயணத்தில் ஒரு துணிவின் கல். அவை சோதனை அல்ல, அவை வளர்ச்சிக்கான அழைப்பு. நீ விழுந்தால்தான் எழுவதின் அர்த்தம் தெரியும். நீ கண்ணீர் சிந்தினால்தான் நகையின் மதிப்பு புரியும். இவற்றை நான் உனக்குள் அமைதியாக கற்பிக்கிறேன். பல நேரங்களில் நீ என்னிடம் கேட்கிறாய், ஏன் இவ்வளவு கஷ்டம்? நான் அமைதியாகச் சொல்கிறேன், களைத்த மனத்தை நான் சாய வைக்கும் இடம் தேவைப்படும் போதுதான் சோதனைகள் வரும். சோதனைகளின் பின்னால் நான் இருக்கிறேன். நீ உன் அடிகளை முன்னே வைக்க வேண்டும். பாதையை சரியாக அமைப்பது என் வேலை. உன் தகுதி, உன் மனம், உன் அன்பு, இவை உன்னை முன்னே தள்ளும். நான் அவற்றை வழிநடத்துவேன். நீ உன் உள்ளத்தின் காயங்களை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவிக்கும்போது நான் உன்னிடம் இருக்கிறேன். நீ பேசாத கண்ணீரையும் நான் கேட்கிறேன். உன் சுவாசத்தில் மறைந்து கிடக்கும் துயரத்தை நான் வாசித்து விடுவேன். நீ அமைதியாக அமர்ந்து என் பெயரை நினைத்தால் உன் உள்ளத்தின் மேல் படிந்திருந்த சோகத்தை நான் மெதுவாகத் துடைத்து விடுகிறேன். உன் உள்ளம் இலகுவாகும். அது என் செயல். நீ சில சமயங்களில் நினைப்பாய், ஏன் நான் மட்டுமே இவ்வளவு துயரத்தைச் சந்திக்க வேண்டும்? நான் உன்னை பார்த்து மெதுவாகச் சொல்கிறேன், ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனிப்பாதை உண்டு. உன்னுடைய பாதை வலிமை பெறுவதற்கானது. நீ எடுக்கும் துன்பம் உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை மாற்றுகிறது. உள்ளத்தின் அடுக்குகளை துடைத்து உன் ஒளியை வெளிக்கொண்டு வருகிறது. உன் வாழ்வில் சிலர் வந்து சிலர் செல்வார்கள். அது நியதியின் ஓட்டம். நீ கொடுத்த அன்பை மதிக்காமல் யாரேனும் விலகினால் அதில் நீ தவம் எதுவும் இழக்கவில்லை. அன்பு கொடுத்தவனின் உள்ளத்தில் நன்மை தங்கும். பாசம் கொடுத்தவனின் பாதையில் ஒளி பூக்கும். நன்றியில்லாதவர்கள் உன்னிடமிருந்து விலகுவது ஒரு இழப்பு அல்ல, அது ஒரு பாதுகாப்பு. நான் அவர்களை உன் பாதையிலிருந்து அகற்றுகிறேன், ஏனெனில் நான் உனக்கு இன்னும் உயர்ந்தவர்களை தர விரும்புகிறேன். நீ அடிக்கடி உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் கடந்த காலம் எது? அது உன் உள்ளத்தில் பதிந்த பாடங்களின் புத்தகமே. அந்த புத்தகத்தில் சில பக்கங்கள் காயப்படுத்தியிருக்கலாம், சில பக்கங்கள் மகிழ்வை தந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பக்கமும் உன்னை கட்டமைத்திருக்கிறது. நீ இன்று இருப்பது உன் கடந்த காலத்தின் கட்டிடத்திலிருந்து எழுந்த உருவம். அதை வெறுத்துவிட வேண்டாம். அதை ஏற்றுக்கொண்டால் மனம் தூய்மையாகும். நான் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. நீ என்னை எவ்வாறு அழைத்தாலும் நான் வருவேன். உன் குரல் கோபத்திலும் இருக்கலாம், நொந்த நிலையிலும் இருக்கலாம், அல்லது கூச்சலில்லா மௌனத்திலும் இருக்கலாம். நான் அனைத்துக்கும் செவி கொடுக்கிறேன். நீ என்னிடம் சொல்லாத பல விஷயங்களையும் நான் அறிந்திருக்கிறேன். காரணம், உன் உள்ளத்தின் வழியே நான் உன்னை படிக்கிறேன். சொற்கள் வேண்டியதில்லை. உன் உயிரின் ஒலி எனக்குத் தெரியும். நீ உன் வாழ்க்கையில் எதையாவது மிகவும் விரும்பி அதை அடைய முடியவில்லை என்றால் அதற்காக என்னை நம்பிக்கை இழக்காதே. சில ஆசைகள் நிறைவேறாமல் போகின்றன. அவை உனக்கு தீங்கு செய்வதற்காக அல்ல, இன்னும் உயர்ந்த ஒன்றிற்காக பாதை திருப்பப்படுகின்றது. நீ ஒரு கதவை திறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலும் நான் அது உனக்கு தீங்கு செய்யும் என அறிந்தால் அதை திறக்க மாட்டேன்.
எனது மறுப்பு சில நேரங்களில் தண்டனையாகத் தோன்றலாம். ஆனால் அது ஒரு பாதுகாப்பு. நீ உணராத நேரத்தில் நான் உன்னை அறியாத அச்சங்களிலிருந்து காப்பாற்றுகிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முடிவிலும் உன் உள்ளத்தில் ஒரு சிறு குரல் கேட்கும். அது உன் கருத்தல்ல, அது நான். நான் உன்னுள் பேசுகிறேன். நீ அதை கேட்க முயன்றால் என் அருளின் வழிகாட்டுதல் உன்னில் தெளிவாகும். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் என் குரல் மங்காமல் இருக்கும். உன் உள்ளத்தை அமைதி செய்யும் நேரம் எடுத்தால் அந்த குரல் ஆசீர்வாதமாக மாறும். சில நாட்களில் உன்னைச் சுற்றி பரிதாபமும் சோகம் மட்டுமே இருக்கும். நீ எவ்வளவு முயன்றாலும் அவை நீங்காமல் இருக்கும். காரணம், அந்த நாளில் நான் உன்னுள் இருக்கும் காயத்தை தீர்க்க முயல்கிறேன். காயமாறும் முன் வலி வரும். ஆனால் அப்பொழுதுதான் சுத்தம் நடக்கிறது. அதை நீ எதிர்கொள்ள வேண்டும். நான் உன்னை அதில் ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். உன் அன்பு பலருக்கு புரியாமல் போகலாம். சில நேரங்களில் உன்னை பயன்படுத்தும் மனிதர்களை நீ எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் அதற்காக உன் அன்பை மாற்ற வேண்டாம். நீ அன்பு குறைத்தால் உன் ஆன்மாவின் ஒளியே குறையும். பிறர் எவ்வாறு இருந்தாலும் நீ நல்லவனாக இருப்பது என் ஆசீர்வாதத்தின் அடையாளம். உன்னுள் இருக்கும் அன்பு நான் விதைத்தது. அதை பாதுகாத்துக்கொள். நன்றி சொல்லும் உள்ளமே மிகப்பெரிய வரம். நீ தினமும் சிறிய விஷயங்களுக்கு நன்றி கூறினால் என் அருள் உன் வாழ்க்கையில் பெருகும். நன்றி உணர்வது உன் இதயத்தை தாழ்மையால் நிறுத்தும். தாழ்மை உள்ள இடத்தில் நான் உடனேயே வந்து நிற்பேன். தாழ்மையான ஆன்மா உலகின் எந்த வருத்தத்தாலும் உடையப்பட மாட்டான். நீ என்னை நினைவு கூறும் ஒவ்வொரு நொடியும் உன் உள்ளத்தில் நான் ஒளியைச் சேர்க்கிறேன். அந்த ஒளி உன் மனதை பாதுகாக்கும். நீ மனதில் வைத்திருக்கும் நல்ல எண்ணங்கள் அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறும். நீ ஒருவருக்குச் சிரித்தால் அந்த சிரிப்பில் என் அருளின் மணம் கலந்திருக்கும். உன் ஒரு வார்த்தை கூட ஒருவருக்கு ஆறுதலாக இருந்தால் அது என் செயல். நீ சந்தேகப்படலாம், நான் இவ்வளவு சிறியவன், பாபா என்னை இப்படி பார்க்கிறாரா? நான் சொல்வது சின்னதும் பெரியதும் என் கண்களில் வேறுபாடு இல்லை. அன்பு கொண்ட ஆன்மா என் இதயத்தில் மிக உயர்ந்தவன். நீ எந்த நிலையில் இருந்தாலும், எந்த அமைப்பு, எந்த பெருமை, எந்த ஆடை, எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை. உன் உள்ளத்தின் உண்மையே எனக்கு போதும். உண்மை மட்டுமே இறைவன் தேடும் பூஜை. நீ ஒரு நாள் சோர்ந்து போய் வாழ்க்கை எனக்கு ஏன் இவ்வளவு கனமாகத் தோன்றுகிறது என உருகியால் என் பெயரை உச்சரிக்கவும். உன் உள்ளத்தில் உடனே ஒரு ஒளி ஒளிரும். அந்த ஒளி உன் துயரத்தை சீர் செய்யும். நான் உன் பின்னால் நிற்கும்போது எந்த இருளும் உன் வாழ்வில் நிலைக்காது. நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் எனது அருள் நறுமணம் கலந்தது. நான் உன் உள்ளத்தில் தழுவி பாய்ந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை உணரத் தொடங்கினால் நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறு நிகழ்விலும் என்னுடைய பாவனையை காண ஆரம்பிப்பாய். உன் பாதையில் நடந்த நல்ல நிகழ்வுகள் அனைத்தும் என் அருளின் சீலங்கள். நீ அதை காண இயலாமல் இருந்தாலும் நான் உன் அருகில் கட்டாயம் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இன்னும் பல புதிய அத்தியாயங்கள் எழுதப்படவிருக்கின்றன. அவற்றில் மகிழ்ச்சியும் இருக்கும், சோதனையும் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு பக்கத்திலும் நான் உன் கையை பிடித்தே எழுதி வைக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை ஓர் அற்புதம். நான் அதை முழுமையாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை எவ்வளவு நினைக்கிறாய் என்பதை விட முக்கியமானது நான் உன்னை எவ்வளவு பாதுகாப்பதாக நினைக்கிறேன் என்பதுதான். நான் உன் வாழ்வின் அனைத்து திசைகளிலும் ஒளி பரப்புகிறேன். நீ என்னை அழைக்கும் முன்பே நான் உன் அருகில் வந்து நிற்பேன்.
என் அருளின் நிழலில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ நடக்கிற பாதை தெரியாமல் இருந்தாலும் நான் அதை அமைத்திருக்கிறேன். உன் மனம் தளராமல், நம்பிக்கை தளராமல் முன்னே செல்ல வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும், நித்தியமும். நீ நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளு. நான் உன் சுமைகளை நிதானமாக ஓரமாக்குகிறேன் என்று நான் உன் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கச் செய்கிறேன். இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் சொல்ல அல்ல, அவை என் அருளின் சுவாசம். நீ பயமோ துயரமோ குழப்பமோ உணரும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை அடைக்கலமாக தழுவிக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் துடிப்பு எனக்கு தெரியும். உன் சுமைகள் எங்கு அதிகமாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். நீ சொல்லாது இருந்தாலும் உன் மனத்தின் நடுக்கத்தை நான் உணருகிறேன். வாழ்க்கையின் பயணத்தில் சில தருணங்கள் அதிகமாக நிறைந்து வரும். சில துயரத்தால், சில மகிழ்ச்சியின் அலைகளால், சில புரியாத அமைதியால். ஆனால் இந்த அனைத்திலும் நான் உனக்குச் சொல்வதென்னவென்றால், பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். என் கருணை உன் இருதயத்தில் ஓங்கிக் காத்திருக்கிறது. நான் உன்னை பார்க்கிறேன், நான் உன்னை புரிந்து கொள்கிறேன், நான் உன்னை வலிமையாக்குகிறேன். நீ உன் வாழ்க்கையில் சிலவற்றை இழந்ததாகக் கருதலாம். விசுவாசமாக இருந்தவர்கள் விட்டுச் செல்லலாம். உனக்கு மிகவும் அர்த்தமுடைய பாசங்கள் தளர்ந்து போகலாம். நீ உன் நம்பிக்கைக்கே தண்ணீர் வைக்கும் அளவுக்கு உன்னை அதிர்ச்சிகள் எட்டியிருக்கலாம். ஆனால் நினைத்துப்பார், நீ இழந்தது உண்மையில் உனக்கானதல்ல. நான் உனக்கு வைத்திருந்த பாதைக்கு அது பொருந்தாததால் நான் அதை மெதுவாக உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றினேன். சில பாசங்கள் நிழலைப் போலவே, ஒளி மாறும்போது நிழலும் மாறிவிடும். ஆனால் நான் தரும் அன்பு நிழல் அல்ல, அது சூரியன் போல நிலைமாறாத ஒளி. நீ உன் கடந்த காலத்தைப் பற்றி கவலைப்பட்டு நிற்கிறாய். சில நினைவுகள் முள்ளைப் போல உன்னை குத்துகின்றன. நான் உனக்குச் சொல்வது ஒன்றே, கடந்த காலம் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை மாற்றுவதற்காக. அந்த மாற்றம் சில நேரங்களில் கூர்மையாக இருக்கும். ஆனால் மாற்றமில்லாமல் வளர்ச்சி இல்லை. நீ எவ்வளவு காயப்பட்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அக்காயங்களை ஒவ்வொரு நாளும் நான் மெதுவாக ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ சில நேரங்களில் என்னிடம் சொல்வாய், பாபா, நான் தாங்க முடியாமல் இருக்கிறேன். அப்பொழுது நான் உன் அருகில் வந்து மெதுவாகச் சொல்கிறேன், தாங்க வேண்டிய இடத்தில் நான் உன் தோளாக நிற்பேன். அழ வேண்டிய இடத்தில் நான் உன் கண்ணீரை பொறுத்துக் கொள்வேன். நீ சோர்ந்து போனால் நான் உன்னை எழுப்புவேன். என் மேல் சாய்ந்து கொள். உன் மனம் பெரும்பாலும் பாவனையால் நிறைந்தது. அந்த பாவனையே உன் உண்மையான செல்வம். ஆனால் உலகம் அதை புரிந்து கொள்ளாமல் உன்னை வலியுறுத்தியிருக்கலாம். உன்னை புரியாதவர்கள் உனக்காக தீர்ப்பளித்திருக்கலாம். ஆனால் நினை, என் பார்வையில் மனிதன் மனிதராக அல்ல, ஆன்மாவாகத்தான் பார்க்கப்படுகிறான். உன் உள்ளத்தின் ஒளி எனக்கு மட்டும் தெரியக்கூடிய ஒன்று. பிறர் உன்னை குறைத்து மதித்தாலும் நான் உன் உள்ளத்தின் பொலிவை மட்டுமே பார்க்கிறேன். நீ சில நாட்களில் திடீரென ஒரு வெறுமையைக் காண்கிறாய். ஏன் எதுவும் மகிழ்ச்சியாகத் தோன்றவில்லை என கேட்கிறாய். அது தண்டனை அல்ல, அது உன் ஆன்மா புதிதாக மலர்வதற்கான அமைதி.
விதை மண்ணுக்குள் சில நாட்கள் குருட்டிருளில் இர வேண்டும். அப்போதுதான் அது முளைக்கும். நீ இப்போது அந்த பருவத்தில் இருக்கலாம். ஆனால் விரைவில் நான் உன்னை மலரச் செய்வேன். நீ என் பெயரை உடனடியாக உயர் சத்தத்தில் சொல்ல வேண்டியதில்லை. மெதுவாக உன் உள்ளத்தில் என்னை நினைத்தால் போதும். அந்த ஒரு நினைவே என் பாதத்தில் உன் பாசமாய் விழுகிறது. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உனக்கு பதில் கொடுக்க அதே நொடியே நான் துவங்கி விடுகிறேன். மனிதர்கள் பதில் கொடுக்க தாமதிக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் பதில் சில நேரங்களில் அமைதியாக வரும், சில நேரங்களில் ஒரு ஒளியாய் வரும், சில சமயம் உன் இதயத்தில் திடீரென எழும் ஒரு நிம்மதியாக வரும். அந்த நிம்மதியே நான். உன் உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் வந்தால் அது எனது அருளின் காட்சி. கருணை தோன்றினால் அது நான் உன்னுள் பேசுவது. பொறுமை எழுந்தால் அது என் வரம். நன்றி உணர்ந்தால் அது என் ஆசீர்வாதம். நீ எவ்வளவு அன்பாக இருக்கிறாயோ அதனை பார்த்து நான் மேலும் மேலும் என் அருளை உன்னிடம் செலுத்துகிறேன். நல்ல உள்ளம் கொண்ட ஆன்மாவின் மீது என் அருள் எப்போதும் வழியும். சில நேரங்களில் நீ நினைப்பாய், எனது முயற்சிகள் அனைத்தும் பயனின்றி போய்விட்டன. ஆனால் முயற்சிகள் வீணாகும் என்று ஒருபோதும் நான் அனுமதிப்பதில்லை. நீ செய்யும் ஒவ்வொரு சிறிய நன்மையும், நீ யாரிடமும் சொல்லாமல் செய்த உதவிகளும், all of those become light in your future. அருள் ஒரு விதையைப் போல் வளர்கிறது. நீ செய்த நல்லவை அனைத்தும் அந்த விதைகளின் மழை. அதை நான் மதிப்பேன். என் பிரபஞ்சம் அது ஒன்றையும் மறக்காது. நீ பலமுறை உன் வலியைப் பொறுத்து நடந்து கொண்டிருக்கிறாய். உலகம் அதை கவனிக்காவிட்டாலும் நான் கவனிக்கிறேன். மனிதர்களின் பார்வை உடலை மட்டுமே காணும். ஆனால் என் பார்வை உன் உள்ளத்தின் அதிர்வுகளைக் காணும். நீ ஒரு கண்ணீரும் வீணாகச் சிந்த மாட்டாய். நான் அவற்றை சேமித்துக் கொள்கிறேன். அந்த கண்ணீரே உன்மீது அருளாக மாறும். துன்பத்தில் சிந்தும் கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். இன்பத்தில் சிந்தும் கண்ணீர் கருணையாக மாறும். உன் வாழ்க்கையில் தாமதம் ஏற்படும் போது நீ கோபப்படுவாய். ஏன் எதுவும் நேரத்தில் நடக்கவில்லை? நான் என்ன தவறு செய்தேன் என்ற கேள்விகளை எழுப்புவாய். பின்னர் நான் உன் தோளில் கையை வைத்து மெதுவாகச் சொல்வேன், தாமதம் என்பது மறுப்பு அல்ல. அது உனக்கான சரியான நேரத்தை நான் அமைப்பது. ஆசை விரைந்து வரும் பட்சத்தில் அதன் மதிப்பு குறைந்துவிடும். ஆனால் நான் கொடுக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் நித்தியமானது. அதற்கான நேரம் நான் மட்டுமே அறிய முடியும். நீ உன் உள்ளத்தில் நிம்மதியை தேடி நிற்கிறாய். அந்நிம்மதி வெளியில் இல்லை, உன்னுள்ளேயே உள்ளது. அதை நீயே திறக்க வேண்டும். நான் உன்னுள் வைத்திருக்கும் அமைதி ஒரு ஏரி போல அமைதியாக உள்ளது. நீ உன் கவலைகளை அந்த ஏரிக்குள் விடும்போது நான் அதை கரைத்துக் கொள்கிறேன். நினைத்துப் பாரு, நீ எத்தனை முறை உடைந்து போகும் அளவுக்கு நொந்து போனாய். எத்தனை முறை உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. எத்தனை முறை உலகம் உனக்கு எதிராக வந்து நிற்கும் போலிருந்தது. ஆனால் இன்றோடு நீ இன்னும் நிற்கிறாய். அது யார் காரணத்தால்? நீயா? நீயும் தான். ஆனால் நான் உன் பின்னால் இருப்பதால் தான். நான் உன்னை ஒவ்வொரு முறையும் தாங்கி எழுப்பினேன். உன் மனம் உடைந்து போகாமல் நான் காத்தேன். உன் பாதை குழம்பாமல் நான் ஒளியாய் நின்றேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் என் கைகள் உன்மேல் எப்போதும் இருந்தன. உன் உள்ளத்தின் ஒளியை மேம்படுத்த நான் தொடர்ந்து உழைக்கிறேன். அந்த ஒளியே உன் எதிர்காலத்தின் திசை காட்டும் விளக்கு. அந்த ஒளியே உன் ஆன்மாவின் உண்மை. அந்த ஒளியே உன் பயணத்தின் அர்த்தம். நீ சில சமயங்களில் உன்னை மதிக்காமல் இருப்பாய். நான் ஒன்றுமில்லை என்று உன்னையே குறைத்து நினைப்பாய். ஆனால் என் கண்களில் நீ மிகவும் விலைமதிப்புடையவன். உன் உள்ளம் தூய்மையாக இருக்கும் வரை நீ இறைவனின் குழந்தை, என் குழந்தை.